வார்த்தை தேவ வார்த்தை, கல்லான என் மனதை கரைத்திட்ட வார்த்தை. வார்த்தை வேத வார்த்தை, கல்லான உள்ளங்களை கரைத்திடும் வார்த்தை. கல்லான உள்ளங்களை கரைத்திடும் வார்த்தை. வாழ்க்கை நமது வாழ்க்கை மணவாளன் இயேசு வழி நடப்பதே, மணவாளன் இயேசு வழி நடப்பதே மணவாட்டியாகிய நம் புனித வாழ்க்கை. வாழ்க்கை நம் வாழ்க்கை மணவாளன் இயேசு வழி நடப்பதே மணவாட்டியாகிய நம் புனித வாழ்க்கை. மணவாளன் இயேசு வழி நடப்பதே மணவாட்டியாகிய நம் புனித வாழ்க்கை. வார்த்தை தேவ வார்த்தை, கல்லான என் மனதை கரைத்திட்ட வார்த்தை. வார்த்தை வேத வார்த்தை, கல்லான உள்ளங்களை கரைத்திடும் வார்த்தை. உலகத்தின் உலகத்தின் தேவைக்காய் எதற்கு வேட்கை, உலகத்தின் தேவைக்காய் எதற்கு வேட்கை? காலமெல்லாம் நம் கரம் பிடித்து நடத்தும் நம் இயேசு கை. காலமெல்லாம் நம் கரம் பிடித்து நடத்தும் நம் இயேசு கை. அவர் மீது வையுங்கள் முழு நம்பிக்கை, அவர் மீது வையுங்கள் முழு நம்பிக்கை. வார்த்தை தேவ வார்த்தை, என் கல்லான என் மனதை கரைத்திட்ட வார்த்தை. வார்த்தை வேத வார்த்தை, கல்லான உள்ளங்களை கரைத்திடும் வார்த்தை. கல்லான உள்ளங்களை கரைத்திடும் ஜீவ வார்த்தை.